அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் நுசூஸில் இன்றைக்கி 18வது ஹதீஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறா அப்படின்னு கேட்டால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு வந்து அறிவிக்கிறாங்க. ரசூல்லா சொல்கிறப்ப நான் காதால் கேட்டிருக்கேன். காதால் கேட்டேங்கிறது தான் இந்த சமியாங்கிறது. முன்னாடி வந்து பனீஸ்ரவேலர்களில் ஒரு 3 மனிதர் இருக்காங்க. அதில் ஒரு ஆள் தொழுநோயாளி, இன்னொரு ஆள் வந்து முடியில்லாதவர், அதாவது வழுக்கத்தலை, இன்னொன்று கண் தெரியாதவர். இந்த 3 பேரையும் சோதிப்பதற்காண்டி அல்லாஹ் நாடுறான். அப்போ அவங்க கிட்ட வந்து ஒரு மலக்கை வந்து அனுப்பி வைக்கிறான். மொத மொத அந்த மலக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அப்ரஸ்ட்டை வராங்க. அப்போ அந்த மலக்கு கேட்காங்க, உனக்கு வந்து எதுப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு அந்த அப்ரஸ் சொல்றாரு, லவுனுன் ஹசன், அழகிய நிறமும், வஜில்துன் ஹசன், அழகிய தோலும் வேணும். ஏன்னா இதன் காரணமாக தான் மக்கள் வந்து என்ன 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 செய்கிறாங்க, வெறுக்கிறாங்க, அது என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த மலக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு தடவு தடவி விடுதாங்க. தடவின உடனேக்கு அது போயிடுது. அவருக்கு அழகிய நிறமும் அழகிய தோலும் கொடுத்தாச்சு. உடனே செல்வம் வந்து உனக்கு என்னப்பா வேணும், பொருளாதாரம் உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதில் உனக்கு எது பிடிக்குங்கும்போது அவர் சொல்கிறாரு, ஒன்று ஒட்டகன்னு சொல்லியிருக்கணுமா அல்லது மாடுன்னு சொல்லியிருக்கணுமா, அந்த ரெண்டில் ஏதோ சொல்லியிருக்கணும். இது வந்து அறிவிக்கக்கூடிய ராவிக்கு என்ன வந்துட்டு, சக்கு வந்துட்டு, சரிங்களா, சந்தேகம் வந்துட்டு, அதனால் ரெண்டு வார்த்தையுமே போட்டாங்க. உடனே அந்த மலக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு நிறை மாத கர்ப்பிணி ஒட்டகம் வந்து ஒன்று கொடுக்கப்படுது, இல்லை நிறை மாத கர்ப்பிணி மாடு அது கொடுக்கப்படுது. அவர் வந்து துவா செய்கிறார், அல்லாஹ் வந்து இதில் வந்து உனக்கு பரக்கச் செய்யட்டும் அப்படின்னு துவா செய்கிறார். அதுக்கடுத்து வந்து அக்கறைகிட்ட வந்து வராரு, வழுக்கத்தலையான மனிதர்கிட்ட வராரு. அதே மாதிரி மலக்கு கேட்காங்க, உனக்கு வந்து எதுப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு வந்து நல்ல முடி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் என்னை மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னு உனக்கு அவரையும் ஒரு தடவு தடவி விடுதாங்க. அது அவரை விட்டு போயிடுது. அப்புறம் நல்ல முடி, அழகிய முடி அவருக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா கொடுக்கப்பட்ட உன்னைக்கு அவர்கிட்டையும் மலக்கு அதே மாதிரி கேட்காங்க, பொருளாதாரத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உன்னைக்கு அவர் சொல்கிறாரு, அந்த அக்கரவு சொல்கிறாரு, எனக்கு மாடு ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாரு. உடனே அவருக்கு வந்து அதே மாதிரி தான் சினை மாடு கொடுக்கப்பட்டது. சரிங்களா? கொடுக்கப்பட்ட உடனேக்கு உடனே அவருக்கும் அந்த மலக்கு வந்து துவா செய்கிறாங்க, அல்லாஹ் உனக்கு இதில் பறக்கச் செய்யட்டும் அப்படின்னு. அப்புறம் மிச்சம் இருக்கிறது யார்? அழுமா, கண் தெரியாதவர். அவர்கிட்ட அதே மாதிரி வந்து உனக்கு எதுப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேக்கு எனக்கு வந்து என்னுடைய பார்வை தான் திரும்ப வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேக்கு மக்களை வந்து நான் என்ன செய்யணும், பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அதே மாதிரி அவருக்கு பார்வை திரும்ப கொடுக்கப்பட்டது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அருளால் மலக்கு வந்து உதவி செய்கிறாங்க. உடனே அதே மாதிரி இவங்கள்ட்டையும் கேட்காங்க, உங்களுக்கு பொருளாதாரத்தில் எதுப்பா வேணும் அப்படின்னு உனக்கு கணம் ஆடு வேணும் அப்படின்னு. அதே மாதிரி கருத்தரித்த ஒரு ஆடு தான், ஏன்னா சினை உள்ளது. இங்கே வந்து எப்படி கொடுத்துருக்கு, உசரா. ஏன்னா ஒட்டகம் வந்து 10 மாதம் மனுஷ மாதிரியே தான், அதனால தான் உசரா நிறை மாத ஒட்டகம். அதேமாதிரி இதுக்கு ஹாமிலன், ஏன்னா சினை மாடு, இதுவும் அதே மாதிரி தான், எல்லாம் குட்டி போடக்கூடிய தருவாய் தான். இங்கே வாலிதன், ஏன்னா இதுவும் சினை தான். சரிங்களா? எல்லாத்துக்கும் அப்படி தான் என்ன செய்யப்படுது, 3 பேருக்கும் கொடுக்கப்படுது. ஃப அன்தஜ ஹாதானி, இந்த ரெண்டும் ஈன்றெடுத்தது. எந்த ரெண்டும் அப்படின்னு கேட்டால் அந்த தொழுநோயாளிக்குள்ளதும் அந்த வழுக்கத்தலை முடி இல்லாதவருக்குள்ளது ஒட்டகமும் மாடும் ஈன்றெடுத்தது. வல்லத ஹாதா, இன்னும் அந்த கண் தெரியாத மனிதர் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆடும் ஈன்றுட்டு, ஏன்னா குட்டி ஈனிட்டு. ஃபகான லி ஹாதா வாதின் மினல் இபிலி, ஃபகான எனவே இருந்தது. அச்சோ பாட வாசிக்க பிறப்பிட்டேனா, சரி பாருங்க. ஒட்டகத்தில் ஒரு ஓடை நிறைக்கும் இவங்களுக்கு இருந்துச்சு. அப்புறம் மாட்டில் ஒரு ஓடை முழுக்கும் இருந்துச்சு. சரிங்களா? அப்புறம் ஆட்லேயும் அதே மாதிரி ஒரு ஓடை முழுக்க இருந்துச்சு. உடனே திரும்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அப்ரஸ்த தொழுநோயாளிகிட்ட வந்து அந்த மலக்கு வந்து அவங்களுடைய அமைப்பில் ஏற்கனவே வந்தாங்களா அந்த அமைப்பிலே வராங்க. அப்போ கேட்காங்க, நான் வந்து ஒரு ஏழைப்பா, அதனால் எனக்கு வந்து பயணத்தில் உள்ள இந்த ஹிபாலு வாழ்வாதாரத்தில் எல்லாமே எனக்கு தீர்ந்துட்டு இப்போதைக்கு எனக்கு எதுவுமே என்னது வாழ வழி இல்லாத ஒரு நிலையில தான்ப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்புறம் அவர் சொல்றாரு, அதை சொல்லிட்டு உனக்கு வந்து அழகிய நிறமும் அழகிய தோலும் உனக்கு கொடுத்தான்ல, அப்படிப்பட்டவனை கொண்டு சத்தியமிட்டு நான் உன்கிட்ட கேட்க, நீ எனக்கு தாயேன் அப்படி சொல்லி கேட்காங்க. உடனே அந்த ஆள் சொல்றாரு, இது வந்து என்னது, நான் தானே உனக்கு வந்து எல்லாமே தந்தேன், அதனால் இது என்னுடைய எனக்கு கேட்குறதுக்கு உரிமை இருக்குப்பா அப்படின்னு சொன்னோன்னைக்கு உன்னுடைய தொழு நோயால் உன்னை வந்து என்ன செய்யலை, மக்கள் வெறுக்கலையா, அதை உனக்கு அல்லாஹ் வந்து போக்குனாம்ல, எனக்கு ஏதாச்சும் தாயேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லுதாரு, வாழையடி வாழையா, அதாவது இது எங்கள் சொத்து, ஏன்னா வாரிசான எங்கள், அதாவது வாழையடி வாழையா, அதான் வாரிசு சொத்து, இது எங்களுக்குள்ள வாரிசு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதாரு. உடனே அந்த மலக்கு சொல்லுதாங்க, நீ வந்து பொய் சொல்லுத, அல்லாஹ் வந்து நீ எப்படி இருந்தியோ அப்படி உன்னை மாட்டட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவர் பழைய அமைப்பில் என்ன செஞ்சிருவார், மாறிடுவார். அதுக்கடுத்து அக்கறை வழுக்கத்தலைன்ட்டு அதே மாதிரி அந்த அமைப்பில் வந்துட்டு கேட்காங்க, நான் அந்த மாதிரி ஒரு வழிபோக்கை எனக்கு தாயேன்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரும் என்ன சொல்கிறாரு, ஃபரத்த அலேஹி மிஸ்ல மா ரத்த ஹாதா, இவர் என்ன பதிலை சொன்னாரோ அதே பதிலை இவரும் சொல்றாரு. உடனே நீ வந்து பொய் சொல்லியிருக்கீல்ல, உன்னை அல்லா நீ இருந்த மாதிரியே உன்னை என்ன பண்ணிடுவான், வழுக்கத்தலையாக மாற்றட்டும் அப்படின்னு. அதே மாதிரி அவரும் மாறிடுவார். மூணாவது வந்து இந்த கண் தெரியாத மனிதர்கிட்ட வராங்க. அதே மாதிரி அமைப்பில் நான் ஒரு ஏழையான மனிதன்ப்பா, நான் வந்து ஒரு வழிபோக்கனு, என்னுடைய பயணத்தில் உள்ள எல்லாமே வாழ்வாதாரம் எல்லாமே எனக்கு தீர்ந்துட்டு எனக்கு வந்து வாழையே வழி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன அன்னைக்கு உனக்கு வந்து பார்வையை மீட்டி தந்தானே அப்படிப்பட்ட மீது சத்தியமாக உன்கிட்ட நான் கேட்க எனக்கு தாயம்பா, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவர் என்ன சொல்றாரு, திட்டமாக நான் குருடனாக இருந்தேன், கண் தெரியாதனாக இருந்தேன், பார்வையை வந்து அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சான், திரும்ப கொடுத்தான். அதனால் நீங்கள் என்ன தேவைப்படுதுன்னு நினைக்கிங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு உனக்கு உடனே அந்த மலக்கு சொல்கிறாங்க, அல்லாஹ் சத்தியமாக நான் வந்து உன்னை வந்து நான் என்ன செய்ய மாட்டேன், சிரமப்படுத்த மாட்டேன், எந்த விஷயத்தாலும் சிரமப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுதாரு. உன்னுடைய செல்வத்தை நீயே என்ன செஞ்சுக்கோ, எடுத்துக்கோ, நீங்கள் சோதிக்கப்படுறதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஃபக்கத்து ரலியல்லாஹு அன்க, உங்களை அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், பொருந்திக்கிட்டான். ஆனால் சஹிதா அலா சாஹிபைக்க, உங்களுடைய தோழர் மீது அல்லாவுடைய கோபம் என்ன செஞ்சுட்டு உண்டாயிட்டு அப்படின்னு சொல்லி அந்த வானவர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பாடத்தை பார்ப்போமா? அல் இப்திலாவு சோதனை. அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு சமியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது, நிச்சயமாக அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், யகூலு கூற நான் கேட்டிருக்கிறேன், இன்ன சலாசத்தன் மின் பனி இஸ்ராயீல, நிச்சயமாக பனி இஸ்ரவேலர்களில் மூன்று மனிதர் இருந்தார். அப்ரஸ் தொழுநோயாளி, வாக்கரவு இன்னும் வழுக்கத்தலையன், வாழ்மா இன்னும் கண் தெரியாதவர்.
இப்படி பனி இஸ்ரவேலர்களிருந்து மூன்று மனிதர் இருந்தார். அராத நாடினான், அல்லாஹ் அல்லாஹ் நாடினான், ஐ எபுதலியகும் அவர்களை சோதிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். யாரா? அப்ரஸ், அக்ரவு, ஆழ்மா, இந்த அவர்கள் என்ன அந்த மூன்று பேரையும் அவர்களை சோதிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். தஹும் யாரை பார்த்து மீளுது? இந்த மூவரை பார்த்து மீளுது. ஃப பாச எனவே அனுப்பி வைத்தான், அல்லாஹு அல்லாஹ் அனுப்பி வைத்தான், மலக்கன் ஒரு மலக்கை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஃப அத்தா எனவே வந்தார், அப்ரஸ தொழுநோயாளியிடம் வந்தார். ஃபகால எனவே கேட்டார், ஐயுஷையின் எந்த விஷயம், அஹப்பு இலைக்க உன் பக்கம் மிக பிரியத்துக்குரியதாக இருக்கிறது என்று கேட்டார். ஃபகால எனவே அவர் கூறினார், அந்த அப்ரஸ் கூறினார், லவுன் ஹசனுன் அழகிய அழகிய நிறம், வ ஜில்துன் ஹசனுன் அழகிய தோல் என்று கூறினார். வ எதுகபு அந்நில்லதி கது கரணியா நாசு, அதாவது மக்கள் என்ன மக்கள் வந்து எதை என்கிட்ட திட்டமாக அருவருப்பாக நினைக்காங்களோ அப்படிப்பட்டது என்னை விட்டும் நீங்க வேண்டும் நான் என்ன செய்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்னு கூறினார். ஃப மசககு எனவே அவர் தடவினார். ஃப ரகப அன்கு எனவே அவரை தொட்டும் நீங்கிவிட்டது. கத்தரகு அவரை அவருடைய அருவருப்புன்னு வேணால் போட்டுக்கோங்க, அவருடைய அருவருப்பு அவரை விட்டும் நீங்கிவிட்டது. வ ஓத்திய எனவே கொடுக்கப்பட்டது, லவுனன் ஹசனன் அழகிய நிறம், வ ஜில்தன் ஹசனனும் அழகிய தோலும் கொடுக்கப்பட்டது. கால கேட்டார், அந்த மலக்கு கேட்டார், ஃபையுல் மாலி எந்த செல்வம் அஹப்பு இலைக்க உன் பக்கம் மிக பிரியத்துக்குரியதாக இருக்கிறது. செல்வம் இல்லை பொருளாதாரம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். கால அந்த அப்ரஸ் கூறினார், இபிலு ஒட்டகம், அவ் அல்லது கால கூறினார், அல் பக்கரு மாடு என்று கூறினார். சக்கராவி அறிவிப்பாளருக்கு சந்தேகம் வந்துவிட்டது, அதனால் இந்த ரெண்டையும் சொன்னார். ஃப ஒத்திய எனவே கொடுக்கப்பட்டது, நாக்கத்தன் உசரா என்ன நிறை மாத ஒட்டகம் கொடுக்கப்பட்டது. ஃப கால எனவே கூறினார் அந்த மலக்கு, பாரக்கல்லாஹு லக ஃபீஹா இதிலே உனக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. ஃப அத்தல் அக்ரவு எனவே வழுக்கத்தலையினிடம் வந்தார், மலக்கு வந்தார். ஃபகால எனவே கேட்டார், ஐயுஷையின் எந்த விஷயம் அஹப்பு இலைக்க உன் பக்கம் மிக பிரியத்துக்குரியதாக இருக்கிறது. கால அந்த அக்ரவு கூறினார், ஷாருன் ஹசன் அழகிய முடி, வ எதுகபு அன்னி ஹாதல்லதி கத்து கதரணியன்னாசு மக்கள் எதை கொண்டு என்னை திட்டமாக அருவருப்பாக நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட இது என்னை விட்டும் நீங்க வேண்டும் என்று கூறினார். ஃப மசககு எனவே அவரை தடவினார். ஃப ரகப அன்கு எனவே அவரை தொட்டும் நீங்கிவிட்டது. ஃப ஊத்திய ஷாரன் ஹசனன் அழகிய முடி கொடுக்கப்பட்டது. கால கால அந்த மலக்கு கேட்டார், ஃபையுல் மாலி அஹப்பு இலைக்க, உன் பக்கம் செல்வத்தில் மிக பிரியத்துக்குரியது எது என்று கேட்டார். கால அக்ரவு கூறினார், அல் பக்கரு என்று. ஃப ஓத்திய பக்கரத்தன் ஹாமிலன், சினை மாடு கொடுக்கப்பட்டது, நிறைமாத சினை மாடு கொடுக்கப்பட்டது. வ கால இன்னும் மலக்கு கூறினார், பாரக்கல்லாஹு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, லக்க உமக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானா, ஃபீஹா இதிலே அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வானாக. ஃபாத்தல் அல்மா கண் தெரியாதவரிடம் வந்தார். ஃபகால எனவே கேட்டார், ஐயுஷையின் எந்த விஷயம் அஹப்பு இலைக்க உன் பக்கம் மிக பிரியத்துக்குரியதாக இருக்கிறது என்று வானவர் கேட்டார் என மலக்கு கேட்டார். கால கூறினார், ஐ யருத்த திரும்ப தர வேண்டும், அல்லாஹ் திரும்ப தர வேண்டும், இளைய பசர் என்னுடைய பார்வையை மீட்டித் தர வேண்டும். ஃபஉபுசிரன் நாச மக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய பார்வை எனக்கு திரும்ப தர வேண்டும் என்று கூறினார். ஃபரத்தல்லாஹு இலைஹி அவரின் பக்கம் அல்லாஹ் திரும்ப கொடுத்தான், பசரஹு அவருடைய பார்வையை அவருக்காக அல்லாஹ் திரும்ப கொடுத்தான். கால மலக்கு கேட்டார், ஃபையுல் மாலி அஹப்பு இலைக்க உன் பக்கம் செல்வத்தால் மிக பிரியத்துக்குரியது எது என்று கேட்டார். கால அழ்மா கூறினார், கனம் ஆடு என்று அழ்மா கூறினார். ஃபோத்திய சாத்தன் வாலிதன் கருதரித்த நிறைமாத கருதரித்த ஆடு அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஃபன்தஜ ஹாதானி இந்த இருவருக்குள்ளதும் ஈன்றெடுத்தது. ஈன்றெடுத்தனா எந்த இருவருக்குள்ளது ஈன்றெடுத்தது அப்படின்னு கேட்டால் அந்த அப்ரஸ்குள்ளதும் அக்ரவுக்குள்ளதும் தொழுநோயாளிக்குள்ளதும் அந்த வழுக்கத்தலையன் அவருக்குள்ளதும் குட்டி போட்டுட்டு வல்லத ஹாதா இன்னும் ஆர்மாக்குள்ளதும் ஈன்றெடுத்தது. சரிங்களா, குட்டி போட்டு. ஃபக்கான லி ஹாதா அதாவது வந்து இவருக்கு இருந்தது வாதின் ஒரு ஓடை அளவுக்கு, மினல் இப்லி ஒட்டகத்திலிருந்து ஒரு ஓடை அளவுக்கு இருந்தது. ரெண்டு மலைக்கு மத்தியில் வாதின்னு சொல்லுவாங்களா ஓடை, அதுதான் வந்து முன்னாடி உள்ள காலத்தில் வாதின் வாதின் அதை தான் பயன்படுத்துவாங்க. ரெண்டு மலைக்கு இடைப்பட்ட உள்ள இடம். சரிங்களா. வழி ஹாதா வாதின் மினல் பக்கரி இவருக்கும் யாருக்கு அக்கரவுக்கும் மாட்டிலிருந்து ஒரு ஓடை அளவுக்கு இருந்தது. வலிஹாதா வாதின் மினல் கனமி இன்னும் இவருக்கும் ஒரு ஆட்டினின்றும் ஒரு ஓடை அளவுக்கு என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு. சும்ம பிறகு இன்னகு நிச்சயமாக அவர் அத்தல் அப்ரச அந்த மலக்கு என்ன பண்ணுறாங்க? நிச்சயமாக அவர் அத்தல் அப்ரஸ, அந்த தொழுநோயாளியிடம் வந்தார். ஃபி சூரத்திஹி, அவருடைய உருவத்திலே, வ ஹையாத்திஹி, அந்த பழைய அமைப்பிலேயே, அவருடைய அமைப்பிலேயே, அந்த உருவத்திலேயே அப்ரஸிட்ட வந்திருக்காங்க. சரிங்களா? வந்துட்டாங்க. அதான் பழைய அமைப்புன்னு கூட போட்டுக்கலாம். பழைய உருவத்திலேயே வந்துட்டாங்க. முதல்ல எப்படி வந்து எல்லாம் கொடுத்தாங்களோ அதே உருவத்தில் வந்தாச்சு. ஃபகால, அவங்க சொல்கிறாங்க, அந்த மலக்கு சொல்கிறாங்க, ரஜுலுன், ரஜுலுன் அதாவது ரஜுலுன் மிஸ்கீனுன், ஏழையான ஒரு மனிதன், கது திட்டமாக, இன்கதாத்து என்கிட்ட வந்து தீர்ந்துட்டு, அதாவது பியல் ஹிபாலு வாழ்வாதாரத்துக்குள்ளதெல்லாம் எனக்கு என்ன செஞ்சுட்டு தீர்ந்துட்டு, ஃபி சஃபரி என்னுடைய பயணத்துக்கு தேவையான, என்னுடைய பயணத்தில் என்னுடைய வாழ்வாதாரத்துக்குள்ளது எல்லாமே எனக்கு என்ன செஞ்சுட்டு காலியாயிட்டு தீர்ந்துட்டு, ஃபலா பலாக எனக்கு வழி என்பது இல்லை, எந்த ஒரு வழியும் கிடையாது. இந்த லா வந்து ஜின்சை நஃபி செய்யக்கூடியலா. பலாக எந்த வழியும் இல்லை, லி எனக்கு எந்த வழியுமே இல்லை, யௌம இன்று, அல் யௌமன் இருக்குல்ல இன்று, இன்று எனக்கு எந்த வழியும் இல்லை, இல்லா பில்லா அல்லாவை கொண்டு தவிர, சும்மபிக்க அதாவது வந்து இந்த லாவையும் இந்த இல்லாவையும் எடுத்துக்கோங்க. அல்லாவும் நீங்களும் தான் இன்று எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுன்னு அர்த்தம். புரியுதா? இதை போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எனவே அல்லாஹ்வை கொண்டும் இன்னும் உங்களை கொண்டே தவிர இன்னைக்கு எனக்கு எந்த வழிகாட்டுதலும் இல்லை, எந்த உதவியாளரும் இல்லை, எந்த வழியும் கிடையாது, நீங்கள் தான் எனக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி பைசா கேட்குதா ஏதாவது பொருள் கேட்குதா இருந்தால் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அஸ்அலுக்க உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், பில்லதை அத்தகையதை கொண்டு, அயத்தாக்க உங்களுக்கு கொடுத்தானே, லவுனல் ஹசன அழகிய நிறம், வல் ஜில்தல் ஹசன அழகிய தோல். அப்போ அழகிய நிறமும் இன்னும் அழகிய தோலும், வல் மாலல் பாயிரன் இன்னும் ஒட்டக செல்வமும் உங்களுக்கு கொடுத்தானே, அப்படிப்பட்டதை கொண்டு உங்களிடத்தில் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க சொல்கிறாங்க. அத்த பல்லகு நான் பயன்பெறுபவனாக இருக்கிறேன், பிகி அதை கொண்டு நான் பயன்பெறுபவனாக இருக்கிறேன், எனக்கு தாங்க, ஏன்னா பிகி அதை கொண்டு நான் பயன்பெறுபவனாக இருக்கிறேன், ஃபி சஃபர் என்னுடைய பயணத்திலே அதை கொண்டு நான் என்ன செய்கிறேன் பயன்பெறுவனாக இருக்கிறேன், அதான் ஒரு ஒட்டகையத்தையாவது தாங்களேன் அப்படி சொல்லி என்ன செய்தாங்க கேட்காங்க. புரியுதா? ஃபக்கால எனவே கூறினார், அல் ஹுக்கூக்கு உரிமைகள் இருக்கு, கசீரத்துன் அதிகமான உரிமைகள் இருக்கிறது என்று கூறினார். ஃபக்கால எனவே சொன்னார், கண்ணி ஆரிஃபுக்க உன்னை நிச்சயமாக நான் உன்னை அறிவதை போன்று இருக்கிறதே, யார்? அந்த மலக்கு சொல்தாங்க, உன்னை நான் தெரிஞ்ச மாதிரியே இருக்க. அலம் தக்குன் அப்ரஸ யக்துருக்கன் நாசு, ஜனங்கள் உன்னை வெறுக்கக்கூடிய அப்ரஸாக தொழுநோயாளியாக நீ இருக்கவில்லையா? ஃபக்கீரன் ஏழையாக இருந்தாய், ஃபஅத்தாக்கல்லாஹு அல்லாஹ் தான் உனக்கு கொடுத்தான் அப்படின்னு பழைய விஷயத்த சொல்லுதாங்க. உடனே ஃபக்கால அந்த அப்ரஸ் சொல்லுதாரு, தொழுநோயாளி சொல்லார், இன்னமா வரிஸ்து நான் வாரிசாக இருந்ததெல்லாம், ஹாதல் மால இந்த செல்வத்துக்கு நான் வாரிசாக இருந்ததெல்லாம், காபிரன் அன் காபிரன் எப்படி சொல்கிறாங்க, பரம்பரை தொட்டும் பரம்பரையாக இந்த சொத்துக்கு நான் வாரிசாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டாரு. உடனே அந்த மலக்கு என்ன சொல்றாங்க, ஃபக்கால எனவே கூறினார், இன் குந்த காதிபன் நீ பொய்யனாக இருந்தால், ஃபி தாழ்வாக்க உன்னுடைய இந்த வாதத்தில் நீ பொய்யனாக இருந்தால், உன்னுடைய வாதத்தில் பொய் சொல்லக்கூடியவனாக நீ இருந்தால், ஃப சையரக்க ஃப எனவே சையர மாற்றுவான், க உன்னை மாற்றுவானாக, அல்லாஹ் அல்லாஹ் உம்மை மாற்றுவானாக, இலாமா குந்த நீ இருக்கிறாயே அந்த அதை நீ இருக்கிறாயே நீ இருந்தாயே, ஏற்கனவே நீ அப்ரஸா இருந்தில்ல, அப்படி தொழுநோயாளியாக இருந்தில்ல, அதான் நீ இருந்தாயே அந்த ஒன்றின் பக்கமே உன்னை அல்லாஹ் மாற்றுவானாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவர் பழைய மாதிரி என்ன செஞ்சிட்டாரு, மாறிடுவார். அதுக்கடுத்து வாத்தல் அக்ரா, அக்ரா இன்னும் அக்ராவிடம், யார்கிட்ட, அந்த வழுக்கத்தலை நபர்கிட்ட, ஃபி சூரத்திகி வ ஹையத்திகி அந்த பழைய உருவத்திலேயே அந்த வழுக்கத்தலையினிடம் வந்தார். ஃபக்கால எனவே கூறினார், லஹு மிஸ்ல ஃபக்கால எனவே கூறினார், லஹு அவரிடமும், அவரிடமும் சொன்னார் அந்த மலக்கு, எதை மாதிரி, மிஸ்ல போன்று, மாக்கால லிஹாதா இவரிடம் சொன்னதை போன்றே அவரிடமும் சொன்னார். வ ரத்த அலேஹி அவரும் பதில் கொடுத்தார், மிஸ்ல மா ரத்த ஹாதா அதாவது இவர் சொன்ன அந்த ஒன்றை போன்று அவரும் என்ன செஞ்சார், பதில் கொடுத்தார். எனக்கு இல்லை என்கிட்டயே இருந்ததுல பரம்பரையாக இருந்ததுல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இந்த மலக்கும் என்ன சொல்லிட்டாங்க, ஃபக்கால எனவே இந்த மலக்கு கூறினார், இன் குந்த காதிபன் நீ பொய் சொல்பவனாக இருந்தால், ஃப சையரக்கல்லாஹு அல்லாஹ் உண்மை மாற்றுவானாக, தாயிலா உயர்வான அல்லாஹ் உம்மை மாற்றுவானாக, இலாமா குந்த நீ இருந்த அந்த ஒன்றின் பக்கமும் உயர்வான அல்லாஹ் உம்மை மாற்றுவானாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து அழுமாட்ட வராங்க. ஃப அத்தல் அழுமா இன்னும் கண் தெரியாதவரிடம் வந்தார். ஃபி சூரத்தி வ ஹையாத்தி அந்த பழைய அமைப்பிலேயே கண் தெரியாத மனிதரிடம் வந்தார். ஃபக்கால அவங்கள்ட்ட சொல்லுதாங்க, ரஜுலுன் மிஸ்கீனுன் ஏழையான மனிதன், இன்னும் வபுனு சபீல் இன்னும் வழிபோக்கனா இருக்கேன்.
இன் கதாத்து பி ஹிபாலு ஃபி சஃபரி, என்னுடைய பயணத்தில் உள்ள வாழ்வாதாரங்கள் எனக்கு தீர்ந்து விட்டது. குடிக்க தண்ணியோ சாப்பாடோ எதுவுமே வாகனமோ எதுவுமே என்கிட்ட இல்லை. ஃபலா பலாக, எனவே வழி என்பது இல்லை. லி எனக்கு, யௌம இன்று எனக்கு வழி என்பதே இல்லை. இல்லா பில்லாஹி அல்லாஹுவை கொண்டும், சும்ம பிறகு, பிக்க உம்மை கொண்டும், அல்லாஹுவை கொண்டு பிறகு உம்மை கொண்டும் தவிர இன்று எனக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை. அஸ்அலுக்க உம்மிடத்தில் நான் கேட்கிறேன், பில்லதி அத்தகையதை கொண்டு, ரத்த அலைக்க உமக்கு திரும்ப கொடுத்தானே, பசரக்க பார்வையை உமக்கு திரும்ப கொடுத்தானே, பார்வையை உம்மீது உமக்கு திரும்ப கொடுத்தானே, அப்படிப்பட்டதை கொண்டு உம்மிடம் கேட்கிறேன். சாத்தன் இன்னும் ஆட்டையும், என்ன ஆட்டையும் இன்னும் பார்வையும் உமக்கு திரும்ப கொடுத்தானே, அப்படிப்பட்டதை கொண்டு உம்மிடத்தில் நான் கேட்கிறேன். அத்த பல்லாகு பிகா மின் சஃபரி, என்னுடைய பயணத்தில் அதை கொண்டு நான் எப்படி இருக்கிறேன், தேவையாக இருக்கிறேன். ஃபக்கால உடனே அந்த மனிதர் சொல்றார், யார் அந்த ஆழ்மா சொல்றார், அது திட்டமாக குந்து நான் இருந்தேன், ஆழ்மா கண் தெரியாதவனாக நான் இருந்தேன். ஃபரத்த எனவே மீட்டி தந்தான். அகதத்தகுல் இல்லாஹி அஸ்ஸவஜல், அஸ்ஸவஜல் கண்ணியமும் மாண்பும் அல்லாவிற்கு உரியது. அந்த அல்லாஹ் எதை, அடுத்த லைனுக்கு போயிட்டேன்னா அதான் என்னோட அர்த்தம் வரலையேன்னு பார்த்தேன். அஹ்மா ஃபரத்த இன்னும் கண் தெரியாதவனாக நான் இருந்தேன். ஃபரத்த எனக்கு திரும்ப கொடுத்தான். அல்லாஹு அல்லாஹ் எனக்கு திரும்ப கொடுத்தான். இளைய பசரி என்னுடைய பார்வை என் பக்கம் அல்லாஹ் திரும்ப கொடுத்தான். ஃபஹுது எடுத்துக்கொள், மா ஷிஅத்த விரும்பிய அந்த ஒன்றை எடுத்துக்கொள். வத்தாழ் மா ஷிஅத்த இன்னும் நீ எதை விரும்புகிறியோ அதை விட்டுட்டு போ. வத்தாழ் விட்டுவிடு, மா ஷிஅத்த நீ நாடிய விரும்பிய அந்த மாதிரி. ஃபவல்லாஹி அந்த மலக்கு உடனே சொல்கிறாங்க, எனவே அல்லாஹின் மீது சத்தியமாக, லா அஜிஹது தூக்க உம்மை நான் சிரமப்படுத்த மாட்டேன். அல்லாஹின் சத்தியமாக உம்மை நான் சிரமத்துக்கு உள்ளாக்க மாட்டேன். யோம இன்று, விசையின் ஒரு விஷயத்தை கொண்டு, அகதத்துகு லில்லாஹி அஸ்ஸவஜல், அஸ்ஸவஜல் என்ன கண்ணியமும் மாண்பும் குரிய, கண்ணியமும் மாண்புமிக்க அல்லாவை தான் இது வந்து அல்லாவுடைய சிஃபத்துன்னா அந்த ரெண்டுமே கண்ணியத்திற்கும் மாண்புக்குரிய அல்லாவிற்கு எதை நீ கொடுத்தாயோ அந்த ஒரு விஷயத்தை கொண்டு இன்று உம்மை நான் என்ன செய்ய மாட்டேன், சிரமத்தில் ஆழ்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்கு சொல்கிறாங்க. ஃபக்கால எனவே சொன்னார், அம்சிக்கு மலக்க உன்னுடைய செல்வத்தை நீ நல்லா வச்சுக்கோப்பா, பற்றி பிடித்துக்கொள். ஃப இன்னமா இபுது ஃபைன்னம துளித்தும், உங்களை சோதிக்கப்பட்டதெல்லாம், உங்களை நீங்கள் சோதிக்கப்பட்டதெல்லாம், அவங்க இந்த 3 பேரும்னா அதான் உங்களை சோதித்தெல்லாம் இல்லை நீங்கள் சோதிக்கப்பட்டதெல்லாம், ஃபக்கத் எனவே திட்டமாக ரலியல்லாஹு அன்க உம்மை தொட்டும், உங்களை சோதிச்சதில் உம்மை தொட்டும் திட்டமாக அல்லாஹ் பொருந்தி கொண்டான். வ சஹிதைனும் கோபப்பட்டான், அலா சாஹிபைக்க உம்முடைய தோழர்களின் மீது அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், கோபப்பட்டான். அப்போ கண்டிப்பாக ஒரு பொருளாதாரம் நம்மளுக்கு தந்திருக்கான், ஒரு வாழ்வாதாரம் நம்மளுக்கு தந்திருக்கான், எல்லாமே நம்மளுக்குள்ள ஒரு நியமத்து, பார்வை, செவிபுலன், நுகரும் இது, அப்புறம் உணர்வு தன்மை, நடக்கக்கூடிய கால், பேசக்கூடிய வாய், நம்ம வேலை செய்யக்கூடிய கைகள், ஏன்னா சிந்தனை திறன் எல்லாமே என்னது தான், அல்லாஹ்வுடைய நியாமத்து தான். அப்படிதானே? இது எல்லாத்தையும் கொண்டு நம்ம மற்றவங்களுக்கு செய்கிற உதவி தான், உதவியை கொண்டு தான் ரப்பு வந்து திருப்தி அடைவான். அதன் ரீதியாக நம்மளுக்கு பன்மடங்காக்குவான். அல்லாஹ் வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறதுனால நம்மளை சிரமத்துக்குள்ளாக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த ஹதீஸ் ரீதியாக நம்மளுக்கு என்ன செய்யுது, தெரிய வருது. ஆனால் நம்மளுக்கு அல்லாஹ் தந்ததையே நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் வந்து நம்மளை என்ன செஞ்சிருவான், ஒரு இதாக ஆக்கி விட்டுருவான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்ததை நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.